டேய், என் வரலாறு உனக்கு கதை, உன் கதை எனக்கு வரலாறாடா?
உதயண்ணா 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 உதயண்ணா.
போதுமா உத?
இலை, நான் என்னடா சொன்னேன்? உன்னை எவன்டா உதைக்க சொன்னது?
நீதையா உதயன்னா உதயன்னா அதை உதச்சிட்டேன்.
ஏன்டா எனக்கு 7 கழுத வயசு ஆகுது, உன்னைய போய் நான் அண்ணன்னு கூப்பிடுவேனாடா?
ஆமா, அது கரெக்ட் தான். அப்புறம் எதுக்கு உதயன்னா உதயன்னான்ட்டு இருந்த?
என்னடா இந்த உதயண்ணா உதயண்ணா பிறந்த நாள் வாழ்த்துக்காக உதயண்ணா உதயண்ணான்னு சொன்னா வாழ்கன்னு சொல்லணும்டா.
யாருக்கு உதயன்னாச்சு?
சின்னவருக்கு பிறந்த நாள்டா.
ஆமா, அது அது நீ சின்னவர் வாழ்க்கைன்னு சொல்லுவே பரவாயில்ல, உதயன்னா உதயன்னா நீ என்னதே சரி உதய எனக்கு.
அதுக்கு இந்த கதியாடா பண்ணுவேன் என்ன? ஏண்டா உதயண்ணா உதயண்ணான்னு தான்டா சொன்னேன், அதுக்கு இப்படி யாரா புரிஞ்சுக்கிட்டு உதைப்பேன் என்ன? உன் வயசு என்ன, என் வயசு என்ன?
ஏயா, உன்னோட வயசு என்ன ஆகுது?
அட பாவி.
என்னை நல்லா கேட்க தெரிஞ்சதுல அவரோட வயசு என்ன? சின்னவரோட நீ என்ன சின்ன பையனா?
ஆமா, நானும் வயசு பெரிய ஆள் தான்டா, என்னை விட சின்ன ஆள் தான்டா சின்னவர்.
7 கழுதைக்கு வயசு அதிகமா இருக்கிற
அதனாலதான்டா சின்னவர்னு சொல்லிட்டாங்க.
அப்புறம் உதயம் என்ன? நீ
நானே தப்பாதான் சொல்லிட்டேனோ?
ஏதோ 10ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு படிக்கிற குழந்தைங்க சொல்லுச்சுன்னா அவங்களுக்கு உதயம் என்னன்னு சொன்னா சரி. உனக்கு என்ன வயசாச்சு?
அப்படியா?
பேரம்பேத்திக்கு பேரு காலம் இருக்கிற வயசுல இருந்துட்டு உனக்கு உதயம் என்னவா?
நானும் தப்பாதான் சொல்லிவிட்டனோ? எல்லா பையனும் இப்படி தான்டா சொல்லிட்டு திரியிறாங்க.
வயசு வித்தியாசம் இல்லாம உதயம் என்ன உதயம்னா இப்படி இப்படி உதைக்கத்தான் செய்யணும்.
நல்ல வேடா இடுப்பு போல முன்னாடி வச்சிருந்த மைதா மாவுக்குள்ள கொண்டே பக்கெட்டுக்குள்ள கொண்டே விட்ட மூஞ்சிய.
மைதா மாவுல மிளகாய் தூள் உலகமா வந்து என்ன சந்தோஷப்படுறீங்க?
ஆமா, நல்ல வேலை தப்பிச்சுட்டாடா எப்பா. டேய் இந்த பக்கம் வாடா, எனக்கு வாய்ப்பு சரியில்லடா, அந்த பக்கமே நான் நிக்கிறேன்.
ஏலே, ஓ, இந்த காலில் ஒரு உதவ வாங்குவோன்னு நினைக்கிறேன்.
இங்கிட்டு உழைச்சு விடாதடா எப்பா.
இந்த 12வது 12வது சொல்லும் போது ஒரு யோசனை வருது. இந்த பள்ளிக்கூட குழந்தைங்க இருக்குல்ல, அந்த குழந்தைகிட்ட போய் உதயண்ணா பிறந்தநாள் வாழ்த்துக்கள், உதயண்ணா வாழ்க, உதயண்ணா பிறந்தநாள் வாழ்த்துக்கள்னு சொல்லி அந்த கட்சிக்காரங்களா உன்னை அந்த கட்சியினுடைய விசுவாசிகளா என்னன்னு தெரியலையா?
சரி. ஆமா. ம். கொத்தடிமை.
கொத்தடிமைகளா?
ஆமா, விசுவாசிலாம் ஒண்ணு கிடையாது.
ஓ, விசுவாசிகள் இல்ல, கொத்தடிமைகள்.
ஆமா ஆமா
சரியா தான் இருக்கு. ஏன்னா மன்னர் வாயிற மாதிரி அப்படியே வரிசையா அவங்களும் வந்துட்டு இருக்காங்க.
ஆமா.
இவங்களும் கொத்தடிமையாவே வரிசையா காலத்துக்கு இருந்துருக்காங்களா?
ம்.
நீ சொன்னது சரிதான்.
ஆமா.
இப்ப சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, நம்ம பள்ளிக்கூடத்துல நானும் ஒரு அரசியல் கட்சிக்காரங்க.
சரி. ஆமா
இப்ப எடப்பாடி ஐயா ஒரு அரசியல் கட்சிக்காரரு, நம்ம திருமாவளவன் ஒரு அரசியல் கட்சிக்காரரு.
ஆமா. இல்லப்பா, எல்லாத்தையுமே கலந்துருக்காங்க.
இப்ப இவங்களும் பிறக்கிறது இல்லையா? இப்ப இவங்க எல்லாரும் போய் இதே ஒரு பள்ளிக்கூடத்துல போய் எங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க, எடப்பாடி ஐயா பிறந்தநாள் வாழ்த்துக்கள் வாழ்க, செந்தமிழன் சீமான் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் வாழ்க, அண்ணன் தொல் திருமாவளவன் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் வாழ்க பேரு சொன்னா சும்மா விட்டுருவாங்களா?
ஆ ஆ. ம் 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 ம். சொல்லிட்டு பள்ளிக்கூடத்துக்கு காம்பவுண்ட் சுவரை நீ தாண்டிடுவ, உடனடியே வழக்க போட்டு கைது பண்ணி சிறையில கொண்டு போட்டுனேன்.
ஏன் அப்புறம் இவங்க எல்லாம் ஒண்ணும் பண்ணல?
அதனாலதான் சொன்னேன் பத்தடிமைன்னு.
ஓ, அதனாலதான்
ஆமா, அங்க போய் அங்க புகழ பறப்பாங்க.
அந்த மாதிரி பண்ணிடுவாங்க.
ஆமா, பள்ளிக்கூடமா இருந்தா என்ன இது இருந்தா நீங்க அடுத்தவன் செஞ்சா தப்பு.
ஓ, நாம பண்ண தப்பு இல்ல.
ஆட்சி அதிகாரத்துல இருக்கும்போது திராவிட மாடல் செஞ்சா ஒண்ணும் தவறு கிடையாது அதுல.
அந்த பிள்ளைகளோட குழந்தைய நிறைய பேர் இருக்காங்களே, அவங்க வந்து ஒரே கட்சிக்காரங்க மட்டும் இருந்திருப்பாங்க.
ஆமா, பல பேரு கட்சிக்காரன் பிள்ளைகள்லாம் அங்க படிக்கும்.
கட்சியை விருப்பம் இல்லாம நோட்டா கூட குரூப்பும் இருப்பாங்க.
மொத்தத்துல அரசு ஊழியர்கள் அரசியல் பேசக்கூடாது, அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கிற குழந்தைங்க மட்டும் அரசியல் பேசலாமா?
அரசு ஊழியர்கள் பேசக்கூடாது, அது சட்டப்படி குற்றமாமா, அவங்க வேலையை விட்டே தூக்கிடுவாங்க.
ஆனா அது
ஆனா அதே அரசு பள்ளிக்கூடத்துல மாணவர்கள் கிட்ட போய் இப்பவே அரசியல் சொல்ல நுழைக்கலாமா?
பள்ளிக்கூடத்துல கூட பாருங்க, இந்த என்னங்க நான் பொய் சொல்லலைங்க, வேணாலும் பாருங்க, இந்தாங்க நீங்களே பாருங்க, இந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க.
வேணா காணொலி வேணா அனுப்புற பாத்துக்கீங்க.
புரியுதா? ஹாப்பி பர்த்டே உதயண்ணா, ஹாப்பி பர்த்டே உதயண்ணா, ஹாப்பி பர்த்டே உதயண்ணா. Thank you.
இப்ப நீங்களே பாத்திருப்பீங்க.
ஆமா, பாருங்க பள்ளிக்கூடத்து பிள்ளைகளை எப்படி பிறந்த நாள் வாழ்த்து சொல்ல வச்சிருக்காங்கன்னு வம்படியா பண்றாங்க.
இப்ப பாரு, சரி இதுதான் பள்ளிக்கூடத்துல அப்படின்னு அது ஒரு பக்கம் போட்டு, ஆமா அது போட்டு, சரி அதுதான் பரவாயில்ல அப்படி இந்த பக்கம் திரும்பினா வேலையா, படு பயங்கரமான வேலையா.
ம் ம் சரி, அங்கிட்டு வேலை நடக்குது.
இந்த ஜூனியர் விகடன் ஒண்ணு இருக்கியா?
ஜூனியர் விகடா இல்ல நான் அசிங்கமான வார்த்தையெல்லாம் போட மாட்டேன். அப்படி சுடுதண்ணி விகடனான்னு சொல்ல வந்தேன்.
அதானே
நாம அப்படிலாம் பேசுற ஆளா நீ வேற.
அதுல என்ன போட்டிருக்காங்க? அட்டை பக்கத்துல காவி கட்டும் சீமான் கைகோர்க்கும் ரஜினி அப்படின்னு போட்டிருக்காங்க புத்தகத்தை.
சரி, முகப்பு அட்டை படத்துலயா?
முகப்பு முதல் பக்கத்திலேயே கலர் படத்துல அப்படி போட்டு வச்சிருக்காங்க.
அப்ப ரஜினியும் சீமானும் சந்திச்சதை பத்தி செய்தி ஃபுல்லா போட்டிருப்பான்ல உள்ள புத்தகத்துக்குள்ள.
அப்படித்தான் நானும் நம்பி போய் பத்திரிக்கை வாங்கினியா. என்ன அது காவி கட்டிட்டாங்களா சீமானனுக்கு, அதை ஏன் காவி கட்டினாரு, அது என்னது இருக்கு, நானும் போய் பார்த்தலாம்னு சொல்லிட்டு 32 பக்கமே அந்த பேப்பரு திருப்பினேன் திருப்பினேன் திருப்பினேன், ஒவ்வொரு பக்கமா திருப்புறேன்.
சரி,
எல்லாம் உதயண்ணாவோட பிறந்தநாள் வாழ்த்துக்கிறே போட்டிருக்காங்க. ஒவ்வொரு மாவட்ட செயலாளருக்கும் ஒவ்வொரு தொகுதி செயலாளர், வட்ட செயலாளர், சதுர செயலாளர் ஒவ்வொருத்தரும் பிறந்தநாள் வாழ்த்துக்கு சொல்லிருக்காங்க. யாருக்கு? உதயண்ணாவுக்கு.
பூரா உதயண்ணா பிறந்த நாள் வாழ்த்து செய்தி மட்டும்தான் இருந்திருக்குது உள்ள.
சின்னவருக்கு,
அட்டை படத்துல போட்டது சீமானிங்க ரஜினிங்க.
துணை முதலமைச்சருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கு சொல்லிக்கிறாங்க ஜூனியர் விகடன் மூலியமா. பரவாயில்ல, சிறப்புதான்.
சரி,
ஆனா அந்த அட்டை படத்துல எதுக்கு போட்டேன் போட்டுக்கிற?
அது மாதிரி போட்டிருக்க கூடாது இல்ல. இப்ப பாரு, 10 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் ஜோதிட புத்தகம் போடுவாங்க.
ஆமா
அதாவது வந்து இந்த வாரம் ஜாக்பாட் அடிக்க போகும் ராசிகள் எத்தனை அப்படின்னு போட்டு பயங்கரமா ஒரு செய்தி அட்டை படம் போட்டு விட்டுட்டான்.
அப்படின்னு போட்டுருவாங்க. நான் பார்க்கும்போது பார்த்தா இந்த மாதிரி இந்த நடிகருடன் இந்த நடிகைக்கு காதலா அப்படி, காதலா
கள்ளக்காதல் கள்ளக்காதல் அது இன்னும் ரொம்ப ஃபேமஸா இருக்கேன் அப்படிலாம் போட்டு
அப்படின்னு போட்டுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த ஆட்சி யாரு கைப்பற்ற போறது அப்படி விறுவிறுப்பா போடுவாங்க.
பயங்கர விறுவிறுப்பா போட்டு அட்டை படத்தை பார்த்தீங்கன்னா நம்பி போய் வாங்கிடுவான்.
ஆமா, அடுத்த பக்கம் பார்த்தா இந்த கோப்பை வென்றுவிடுமா இந்திய அணி அப்படி போடுவாங்க.
அப்படிலாம் போடுவான்.
இப்படி எல்லாம் கலர்ஃபுல்லா போட்டா அப்படிதான் போட்டிருப்பாங்க.
அப்படிதான் போடுவான். அதை பார்த்துட்டு போய் நம்மளும் ஒரு புக்குக்கு 4 புக்கு வாங்கி படிப்பான்.
வாங்கி வாங்கி கடற்கடன்னு பாப்பா.
ஆமா.
இதெல்லாம் இப்போ போய் வாங்கி பார்த்தா இங்க பாருங்க, நாங்க பார்த்தது நீங்களே பாருங்க, 32 பக்கத்துக்கு என்னதுன்னு.
என்னய்யா அட்டைப்படத்துல ஒரு செய்தி உள்ள திருப்பினா இப்படி இருக்குது.
ஏதாவது அந்த அட்டைப்படத்தை போட்ட செய்திக்குமே உள்ளக்கிறதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
என்னடா பத்திரிகையாளரா பஜ்ஜி விற்கிற வியாபாரம் பண்றவனாடா இங்க?
பஜ்ஜியா பார்த்து போயிட்டியா? அது கண்டிப்பா பஜ்ஜியா பார்த்து தான் போகும் அந்த பேப்பரு.
பஜ்ஜி வியாபாரம் பண்ணி பழச்சிட்டு போயிடலாம் போட்டுருக்கு.
அது போனதுக்கு அப்புறம் பஜ்ஜி என்ன எதிர்பார்த்து நினைச்சு எடுப்பாங்கல்ல, அதுக்கு தான் அந்த பேப்பர் வரும் கடைசியா.
அட பாவிங்களா,
அங்கதான் போகுது. நீ சொன்னது கரெக்ட் தான், பஜ்ஜியா வரதுக்கு தான் அந்த பேப்பரு.
பத்திரிகையாளருக்கு இப்படி நிலைமையா இவ்வளவு கேவலமா போயிட்டாங்களா எல்லாரும்?
இந்த பத்திரிகையாளர் எப்படி பண்றாங்க? இதுக்கு பேசாம ஒரு அட்டைப்படத்துல ஒரு நமன் தமன்னாவோ ஒரு நயன்தாராவோ இந்த மாதிரி போட்டிருந்தாலும் கூட போய் பார்த்திருப்பாங்க.
ஆமா, போட்டிருந்தா கூட ஏதோ. ஆமா, அதுவும் விற்கிறது இல்ல.
அப்படின்னு நிக்கிறது இல்ல இப்ப. ஏன்னு கேளு, இப்ப ஸ்மார்ட் போன் வந்துச்சுல்ல, நீ என்ன வெறும் போஸ்ட் ஸ்டில்லு தானே வச்சுக்கிற, நீங்களே வீடியோவே பாத்துக்கிறாங்கல்ல, அப்புறம் எதுக்கு போய் கேட்டு அப்படின்னு அது இப்ப விட்டாங்க.
ஆமா, அப்புறம் பின்ன அது என்னத்துக்கு? ஆனா இப்ப பாருங்க, இவங்க இப்ப செய்தியாளர் பத்திரிகையாளர் போடுறது பூரா பொய் செய்திங்கிறத நிரூபணம் ஆகி போகுது.
ஆமா, இது பத்திரிகை தான் இப்படி இருக்குன்னா அப்படியே இந்த பக்கம் திரும்பி ஊடகங்களுக்கு வருவோம்.
அவங்களும் இப்படித்தான் இருக்காங்களா?
அங்க அதை விட கொடுமையா இருக்குது.
இதோட கொடுமையா அது என்னதான் சொல்லுங்க.
அங்க போய் சரி ஊடகத்துல என்னதான் போடுறாங்க அப்படின்னு பார்த்தா, ஒருத்தர் பேரு இவர் வந்து அரசியல் விமர்சகர் அப்படின்னு போட்டிருக்காங்க.
சரி, ஆமா,
அந்த பார்த்தா இவர் வந்து நெறியாளர் அப்படின்னு போடுறாங்க டிபேட்ல.
இது டிபெட்லயா?
அப்புறம் அந்த பக்கம் அப்படியே போனோம்னா அவர் வேறு தொகுப்பாளர் அப்படிங்கிறாங்க.
சரி, போடுவான்ல. ம் ம் ஆமா ஆமா ஆமா, போடுவான் போடுவேன்.
ஆமா, இந்த போனா இவருடைய ஆதரவாளர் அப்படின்னு போடுறாங்க. இந்த பக்கம் போனா வலதுசாரிங்கிறாங்க, அப்படி இந்த பக்கம் இடதுசாரிகள். சரி, அப்படி என்னதான் உட்கார வச்சுக்கிறாங்க பார்த்தா ஒவ்வொரு விவாத மேடைக்கு தகுந்த மாதிரி பேரு மட்டும்தான் மாறுது.
உட்காந்து அவங்க என்னதான் பேசுறாங்க.
ஆனா அவங்க எல்லாருமே யாருங்கிற ஒரே கட்சிக்காரங்க தான்.
ஒரே கட்சிக்காரங்க தானே அவங்க.
ஏன்னா ஒரே கட்சிக்கு முட்டு குடுக்குறாங்க, அளவுக்கு மீறின முட்டு.
வேற வெவ்வேறையா வச்சுக்கிறாங்க.
பேர்ல மட்டும்தான் விமர்சகர், நெறியாளர், தொகுப்பாளர் அப்படி இப்படி ஏகப்பட்ட பேர் வருதே தவிர அப்படிதான் ஐயா அப்படித்தான் வச்சிருக்காங்க.
புரணி பேசுறவனாச்சும் இருப்பான் போட்டுருக்காங்க. ஆடா பாவிங்களா.
என்னன்னா இவங்கள பெய்டு லேபர்ஸ் மாதிரி, ஆமா அந்த மாதிரி பெய்டு ஊடகரசா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
லேபிள்ஸ். ஓ
போய் ஒரு கட்சிக்கு ஒரு ஆள் தான் டிபேட் கூப்பிடணும்.
சரி, ஆமா,
ஆனா ஒரு கட்சிக்கு 3 பேர் வந்து உட்காந்துக்கிறாங்க, வேற வேற பேர்ல.
வேற வேற பேர்ல.
ஒண்ணு அவங்க பத்திரிகையாளர், இந்த பக்கம் விமர்சகர், ஆனா கட்சிக்காரர்.
ம் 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 ம்
ஆனா 3 பேருமே ஒன்னா நின்னு போட்டோ எடுத்துக்கிறாங்க. கட்சிக்கு பல இடங்களில் இவர் ஆதரவாக வேற பேசிக்கிறாரு.
இவங்களையெல்லாம் உட்கார வச்சு புரணி பேசுறத கேட்பான் பாரு. தொகுப்பாளர்னு ஒருத்தன், நெறியாளர்னு ஒருத்தன்,
ஆட கொடுமையா, அந்த கொடுமை ஏமாய நானே எப்படி சொல்ல, நீயே சொல்லு போ, என்னால முடியல.
அவங்க இவங்களையெல்லாம் தூக்கி சாப்பிட்டுறாங்க. உண்மையிலே ஆளுங்கட்சிக்கு காலடியிலே நக்கி பழைக்கிறாங்க.
நக்கி பிழைக்கிற பொழப்புதான் அப்படித்தான் பேசிட்டு இருக்கிறாங்க.
அப்படித்தான் இப்போ ஒண்ணு நடந்திருக்கு சமாச்சாரம் பாருங்க.
பேக் மோடி அப்படிங்கிற முழக்கத்தை வைத்த திமுக வம்படியா மோடி அழைக்குது. டெல்லியில ஐயா டிஆர் பாலு வந்து மோடி அழைக்கிறாங்க. அழைக்கிறப்ப ஏன் அழைக்கிறீங்க கேட்கிறப்ப வெள்ளி தட்டுல வச்சு 12 மருத்துவக் கல்லூரியை மோடி தான் கொடுத்தாரு அப்படிங்கிறாங்க. தமிழ்நாட்டில் இங்கே நிர்மலா சீதாராமன் நோக்கி சொல்லியிருக்காரு.
வெள்ளித்தட்டுல வச்சு கொடுத்தாங்கன்னு சொல்லல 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 சொல்லல.
நான் ஆதாரம் காட்டுறேன், நான் ஆதாரம் காட்டுறேன், நான் ஆதாரம் காட்டுறேன், நான் ஆதாரம் காட்டுறேன்,
பிரதமர் குறித்து அழைப்பதற்கு அவங்க
ஆக்சுவலா
நான் ஆதாரம்
கொடுத்த விளக்கம்,
10 லட்சம் பேருக்கு ஒரு
காட்டுறேன், ஆதாரம் நான் தர்றேன், ஆதாரம் நான் தர்றேன்,
பிரதமர் கொடுத்து
மருத்துவமனை தான் இருக்கணும்.
நான் பொறுப்பேற்கிறேன், நான் பொறுப்பேற்றுக்கிறேன் அந்த கருத்துக்கு.
அவங்க இல்ல பிரதமர் குறித்து அவங்க கொடுத்த விளக்கம் இது அரசுக்கான ஒரு தொடர்புல அவங்க அழைப்பு விடுக்கிறத அப்படின்னு சொல்றாங்க.
நான் ஆதாரம் காட்டுறேன், நான் ஆதாரம் காட்டுறேன், ஆதாரம் நான் காட்டுறேன், நான் அதுக்கு இந்த கருத்துக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன். 12 மருத்துவக் கல்லூரியை வெள்ளித்தட்டில் வச்சு மோடி கொடுத்தார் அப்படின்னு ஐயா டிஆர் பாலு பேசியிருக்காங்க.
டிஆர் பாலு சொன்னாருன்னு நீங்க ஆதாரம் இல்ல இல்ல நீங்க எப்படிதான் சொல்ல போறீங்க.
ஏதாவது ஒரு வாக்கியத்தை பிடிக்க வரீங்களா, பேச வரீங்களா?
ஆனா நீங்க டிஆர் பாலு சொன்னாருன்னு சொன்னீங்க இல்லையா?
எதையுமே பேச விட மாட்டீங்க.
டிஆர் பாலு சொன்ன திமுக ஆட்சியில கொடுக்கல, அது திமுக ஆட்சியில முதல்ல கொடுக்கல, அதிமுக
நான் என்ன
அதிமுக ஆட்சியில தான்
ஆட்சியில தான் மறுத்து கொடுத்தாங்க.
ஒரு நிமிஷம் என்ன பேர் நீங்க ஒரு நிமிஷம் டிஆர் பாலு தப்பா சொல்றேன், நான் தப்பா சொல்ல,
அது அந்த லாஜிக் படியே அது தப்புங்க. நீங்க சொல்றது அந்த லாஜிக் படியே அது தப்பு. எப்படி சொல்லியிருப்பாருங்கிறதுக்கு நீங்க ஆதாரம் காட்டுறேன்னு சொன்னா இப்ப நேரம் இல்லை எனக்கு ஆதாரத்தை காமிக்க.
நான் சொல்லலைங்க, நான் சொல்லல. ஒரு என்ன என்ன பேச என்ன பேசவே நீங்க உண்மையிலேயே என்ன பேச விட மாட்டேங்கிறீங்க.
அந்த வாதத்திற்கு உங்கள் பதில் என்ன?
என்ன ஒரு வாக்கியம் நிறைய சொல்ல மாட்டேங்கிறீங்க.
நீங்க கார்த்திக் இவருட்டையும் நான் கேள்வி கேட்கிறேன்.
நீங்க லெனின் அண்ணன் பேசினப்ப எவ்வளவு கேள்வி கேட்டீங்க?
உங்ககிட்ட கேள்வி இல்ல, உங்ககிட்ட கேள்வி கேட்கும் போது நீங்க உங்களுடைய நோக்கம் வந்து உங்களுடைய பதில சொல்றதா
நான் பேசுறது கேள்வி கேட்டீங்க.
பேச பொருள் உங்க பிரச்சனை தானே தம்பி.
இருக்குதா, இல்ல கேள்வி கேட்டாலே
பேச மாட்டாங்களே, வரிக்கு வரி கேள்வி
கேள்விகள் உள்வாங்கி தானே
குறுக்க
கேட்டா எப்படி சொல்றது?
ஆகணும்.
வர்றேங்கிறீங்க?
வரிக்கு வரி
கேள்வி கேட்டாலே குறுக்க வர்றேங்கிறீங்க.
கேள்விகள் சொல்லி தானே ஆகணும்.
நீங்க பேசுற ஒண்ணு ஒண்ணுமே முரணா இருக்கு.
நீங்க
அந்த முரணை கேள்வி எழுப்ப முடியாதா?
யார் முரண், என்ன முரண் சொல்லுங்க, என்ன முரண்?
இப்ப நீங்க தான் சொன்னீங்க 12 மருத்துவக் கல்லூரிகளை கொடுத்தாங்கன்னு சொல்றீங்க.
நாங்க சொன்னது டிஆர் பாலுங்க, டிஆர் பாலு சொல்ற.
சொல்றேன், அதே டிஆர்.
பிரதமர் அங்க வர்றதை வந்து சில்வர் பிளேட்ல 11 கல்லூரி கொடுக்குற வேணாம் சொல்ல போறீங்களா? இல்ல, அது இணக்கமா இல்லாம எப்படி சார் பண்ண முடியும்? மத்திய அரசோட இணக்கமா இருக்கிற காலத்துல தான் 11 கல்லூரிகள் தலைவர் தளபதி அவருடைய ஆட்சிக்கு கொடுத்திருக்காரு.
கேளுங்க, இதுக்கு ஒரு விளக்கத்தை சொல்றேன் பாருங்க.
பாத்தீங்களா? அதாவது
ஏப்பா நீங்க சொல்ல பாரு. ம் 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 ம்
நீங்க பாத்திருப்பீங்க, அதாவது சில்வர் பிளேட்ல 11 மருத்துவக் கல்லூரிகளை வந்து வச்சு கொடுத்தாங்க.
ம் ம்
நம்ம ஒரு இணக்கமா இருந்தங்காட்டி இதெல்லாம் வாங்க முடிஞ்சு அப்படின்னு யாரு சொன்னாருன்னு பாத்தீங்களா?
ம் டிஆர் பாலு சொல்லியிருக்காரு.
இதுக்கு அவங்க நெறியாளர் என்ன சொன்னாங்க?
அப்படிலாம் இல்லையே.
இல்ல, இதுக்கு பேர் நெறியாளரு.
அது எப்படி தெரியுமா?
எப்படி?
அவர் வந்து சில்வர் பிளேட்னு தானே சொன்னாரு, வெள்ளி தட்டுன்னு தானே இடுமா அவனை காட்டி சொன்னேன்.
யோ ஆமாய்யா, வெள்ளித்தட்டுன்னு தான் சொன்னாங்க.
ஆமா,
சில்வர் என்னது?
சில்வர்னா எவர் சில்வர் தட்டு தானே நம்ம வீட்டுல சோறு திம்போம்ல,
ஆடா என்னய்யா நீ இவ்வளவு பெரிய அறிவட்ட கூமட்டை கேக்குற?
அது இல்லையா? என்னையா எப்படி சொல்ற?
ஏய்யா சில்வர் இங்கிலீஷ் இல்லையா?
சில்வர் தட்டு நம்ம வீட்டுல சோறு போட்டு திம்போம்ல, அந்த தட்டு தானே.
ஆட இந்த விளையாட்டு போட்டிகளை நடத்தினா பதக்கப்பட்டியல் போடுவாங்கல்ல, கோல்டு சில்வர் அப்படி போடுவாங்கல்ல, அதைத்தான் சொல்றாரு அவரு.
ஆமா ஆமா ஆமா, அது வெள்ளி.
இடும்பவனம் கார்த்தி என்ன சொன்னாரு? வெள்ளித்தட்டுல வச்சு 11 மருத்துவக் கல்லூரி கொடுத்தாங்க என்ன சொன்னாரு?
சில்வர் பிளேட்னா தமிழ்ல வெள்ளி தட்டா?
ஆனா தெரியாது உனக்கு,
ஆனா நான் தான் கூம்பட்ட பையா, எனக்குதே தெரியாது, நான் அந்த அளவுக்கு விவரம் இல்லாதவன்.
நீ தான் செய்தி படிச்சிருல. ஓ, இந்த நெறியாளர் கூமட்டேங்கிறியா?
நிறைய இருக்கு. அப்புறம் நிறைய அப்புறம் கூம்பட்டை தானே அது கூம்பட்டாங்க
ஆமா, அதுக்கு தெரிஞ்சு. ஒருவேளை அதே சில்வர் சொன்னா எவன் சில்வர் நினைச்சிருச்சோ,
அப்படின்னு என்ன மாதிரி அது நினைச்சிட்டா என்னமா?
இல்ல முட்டு கொடுக்கறனால சமாளிக்குதோ?
வெள்ளி தட்டுக்கும் சில்வர் பிளேட்டுக்கும் தெரியாது. அப்படியா இருந்தாலும் இருக்குல்ல, ஒரு வேளை கன்ஃபியூஸ் ஆயிடுச்சா?
இதெல்லாம் பரவாயில்ல. தம்பி இடும்பவனம் கார்த்தி சொன்ன போது இது தேடி உடனே எடுத்து கொடுக்கலாங்க இருக்குல்ல, அதுக்குள்ள எங்களுக்கு நேரம் இல்ல, ஒரு நிமிஷம் கூட நேரம் இல்ல.
பாருங்க.
ஆனா பாரு, எதிர் கேள்வி கேட்டாங்க, எதிர்த்தரப்பு கேட்கும் போது பேசாம விட்டுறாங்க இவங்க பாட்டுக்கு.
ஆமா.
ஒரு கட்சியினுடைய தலைவர் செந்தமிழன் சீமான ஒருமையில பேசுறது, அவரு வேற ஒரு பேரை சொல்லி கூப்பிடுறது.
ம் ம் ஆமா.
செந்தமிழன் சீமான் தான் அவரோட பேருனா இவர் வேற ஒரு பேர் வச்சு கூப்பிடுறது.
ம் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும்
இது எல்லாம் வந்து நிறைய கண்டிக்க மாட்டாங்க, கண்டிக்கிறதும் இல்ல.
ஆமா.
அந்த பதிவுல இருந்து நாம நம்ம கட்சி சார்பு போய் நம்ம நின்று சொல்லணும்.
ம் ம்
சொன்னாலும் அதை கண்டுக்காம இதை வந்து விட்டுங்க, ஒரு தனி மனித தாக்குதல் வேண்டாம். இதே போலதாங்க இருந்திருக்கணும்.
நாம் தமிழர் கட்சியில போய் உட்காந்து அவனை பேசுறதுக்கே விட மாட்டேறாங்க. பாதி பேசும்போது இன்னொரு கேள்வி கேட்டு அதை டக்கு டக்குன்னு கட் பண்ணி விடுறாங்க.
ஒவ்வொருத்தரும்
பேச விடவே மாட்டேன், மடக்கிடுறாங்களாமா.
மடக்குறாங்களாம் நம்மளை.
அவங்க நம்ம ஆள் பேசுற பதிலுக்கு அவங்களுக்கு கேள்விக்கு சரியா பதில் சொல்லி முடிக்கணும்ல ஊக்கப்படுறது. இப்படியே தான் பண்றாங்க. ஆனா முதல்ல ஒரு இது புரணி கும்பல், அவ்வளவுதான்.
இதெல்லாம் பார்க்க கூடாது.
இதெல்லாம் கவனிக்காதீங்க, அங்கதான் உண்மை செய்தியே கிடைக்குதே.
இப்ப சமூக ஊடகங்களை பாருங்க, சமூக ஊடகங்களை பல்வேறு சமூக ஊடகங்களை வரதை எடுத்துதான் இந்த சேனல்காரங்களே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
அதுதான் உண்மையா. ஆமா,
இவங்க நேரடியெல்லாம் போய் போறாங்களேன்னு தெரியல.
இவங்களும் போறதில்ல.
சமூக ஊடகங்களை வர அப்படியே எடுத்து இவங்க சேனலை போட்டு லைவ் பண்ணிட்டு ஓகே ரைட்டு நம்ம பண்ணிட்டோம் அந்த மாதிரி எல்லாம் போட்டு பண்ணிட்டு தெரியுறாங்க.
ஆமா. ம் இப்படி போட்டுக்கிட்டு இருக்காங்க.
இதுக்கு பேரு ஊடக தர்மம்.
ஊடகம்.
தர்மம் இல்லையா? தர்மம் நம்புங்க.
தர்மம் நம்புங்கடா அப்பா எப்பா.
ஜனநாயகத்தின் நான்காம் தூண்.
நான்காம் தூணா இல்ல தூணா?
துப்பாதையா தூண்,
சரி ம்.
சரியா?
சரி, நம்பிக்கங்க, எல்லாரும் நம்புங்க.
இதை நம்பணும்.
உருப்படுற நாடு.
நம்புறத
ம். நம்பலாம், உருப்படுற நாடுன்னு
நாங்களும் நம்புறேன், நான் நம்புறதா நினைச்சுங்க.
நம்பிடுவாங்க ஒரேடியா.
நம்பிடுவாங்க, நம்பி விட்டுருவாங்க.
26ல நம்பி விட்டுருவாங்க. ஆமா.
இப்ப மக்களே எல்லாம் பார்த்திருப்பாங்க, அவங்க பார்த்து எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஊடகங்களா, சமூக ஊடகங்களா, நெறியாளர்களா
ஆமா ஆமா ஆமா. ஆ ஆமா. யாரு உண்மையை நேர்மையா மக்களுக்கு இருக்கிறாங்கன்னு நீங்களே பாத்துக்கீங்க.
நீங்களே பார்த்து தெரிஞ்சுங்க.
ஆமாங்க. ம் ம்.
சரி, மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.